வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு பொம்மலாட்ட நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோயில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பொம்மலாட்ட நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் குமாரவேல் தலைமையில் நடந்த விழாவில் வட்டார கல்வி அலுவலர் தமிழ்ச்செல்வி, கூடுதல் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜானகி, அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜா முன்னிலை வகித்தனர். தலைமை ஆசிரியர் சுசித்ரா வெங்கடேசன் வரவேற்று பேசினார். வைத்தீஸ்வரன் கோயில் பேரூராட்சி மன்ற தலைவர் பூங்கொடி அலெக்சாண்டர் மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கி பேசினார். இதேபோல் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் குமாரவேல் மாணவ மாணவிகளுக்கு பேனா வழங்கி பேசினார். தொடர்ந்து மயிலாடுதுறை கலை மாமணி சோமசுந்தரம் கணநாதர் பொம்மை நாடக சபாவின் பொம்மலாட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. பொம்மலாட்ட நிகழ்ச்சியை சீர்காழி தருமை சிவா, ஆசிரியைகள் சுசித்ரா வெங்கடேசன், சுசி பாடல்களை பாடியும் வசனங்கள் பேசியும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அரசு இசைப்பள்ளி கலை பயிற்சி ஒருங்கிணைப்பாளர் விஜயபாலன் பக்கவாதம் செய்தார். மனோகர், குருமூர்த்தி பொம்மைகளை இயக்கினார். விழாவில் வைத்தீஸ்வரன்கோயில் வர்த்தக சங்க தலைவர் GVN Kannan, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் ராஜகோபால், விக்டோரி லைன் சங்க தலைவர் செந்தில்குமார், இளநிலை உதவியாளர் பாமா, ஆசிரியர்கள் விஜயலட்சுமி, சசிகலா, ராஜாத்தி, கற்பகம், ஜெயந்தி, ராஜேஸ்வரி மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் பானுமதி, கோமதி, சிவகாம சுந்தரி, தனலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
சரிம்மா, இனிமே இப்படி செய்ய மாட்டேம்மா.